إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்ததுல மிக மிக முக்கியமான எச்சரிக்கை என்ன தெரியுமா? பித்அத் ரீதியான எச்சரிக்கை தான். பித்அத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக எச்சரிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு எச்சரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, மார்க்கத்துல புதிதாக உருவாக்கி ஒரு மனிதன் செய்யறான்னு சொன்னா அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. சம்மந்தம் இல்லை, அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதை வந்து என்ன, அதை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஷைத்தானுக்கு ரொம்ப பிடிச்ச அமல் என்னது? யாரும் சொல்லுங்க, ஷைத்தானுக்கு ரொம்ப பிடிச்ச அமல் பித்அத் தான். இணை வைப்பதை விட பித்அத் தான் பிடிக்கும். இமாம் ஹசன் அல் பஸ்ரி சொல்றாங்க, ஏன் ஷைத்தானுக்கு வந்துட்டு பித்ஆ பிடிக்குது அப்படின்னா, அதாவது பித்அத்னா என்னது? பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் எப்படிப்பட்டவனா, வானம் பூமியெல்லாம் அல்லாஹ் எந்த ஒரு முன் உதாரணம் இல்லாம படைச்சானா. முன் உதாரணம் ரா மெட்டீரியல் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானம் பூமியை படைக்கிறதுக்கு எப்படி அல்லாஹ் படைச்சான்? குன் ஃபயகூன். வானத்தை உருவாகனா உருவாயிடுச்சு, பூமியை உருவாகனா உருவாயிடுச்சு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இது வேணும், ஒரு ரா மெட்டீரியல் இருந்தா தான் படைக்குமா? இப்ப மனிதனுடைய நிலை தானே, இன்வென்ட் தான் நம்ம பண்றோம். நமக்கு ரா மெட்டீரியல் இருக்கு, அப்படி வேற ஷேப்ல அதை கொண்டு வரோம், அவ்வளவுதான். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி படைக்கல. அதுக்கு பேர் தான் பிதா, பதிய, எந்த ஒரு முன்னாடி இருக்கக்கூடிய உதாரணமும் இல்லாம செய்யறது. குர்ஆன் இதுல ஷரியத்துல பிதஅத்துன்னா என்னது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத வழிகாட்டாத ஒன்றை புதிதாக உருவாக்கி செய்யறது. அப்போ பிதஅத்துல வந்து பிதஅத்துல் ஹசனா செய்யா இருக்குதா? நல்ல பிதஅத்து, கெட்ட பிதஅத்துன்னு இருக்குதா? கிடையாது. பிதஅத் எல்லாமே குல்லு பிதஅத்தின் பலாலா குல்லு பலாலத்தின் பின்னார். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்பெசிஃபிக்கா சொன்னாங்க, குல்லு பிதஅன்னாங்க, எல்லா பிதஅத்துகளும். அதுல மனிதன் கெட்ட பிதஅத்து நல்ல பிதஅத்துன்னு உருவாக்குனாலும் அது பிதா தான். எல்லா பிதஅத்துகளும் மார்க்கத்தில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வழிகாட்டுதல் இல்லாம உருவாக்கப்பட்ட எந்த பிதஅத்தாக இருந்தாலும் அந்த பிதஅத் வழிகேடு தான். எல்லா வழிகேடும் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை பாருங்களேன். மன் அமில அமலன், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத். ஒரு மனிதன் அமல் செய்றான், அந்த அமல் என்னால் ஏவப்படவில்லை என்றால், லைஸ அலைஹி அம்ருனா, என்னால் ஏவப்படலைன்னா, எங்களால் ஏவப்படலைன்னா அந்த அமல் என்னது? ஃபஹுவ ரத்துன், அந்த அமல் நிராகரிக்க தகுதியான அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் நான் சொல்லாத ஒன்றை என் மீது பொய்யுரைத்தான் என்றார். எவ்வளோ டேஞ்சரான ஹதீஸ்ன்னு பாருங்க. என் மீது பொய்யுரைத்து நான் சொல்லாத மக்கள்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறான், நான் சொன்னேன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒன்றை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு ஒரு மனிதன் பொய்யுரைத்தான் என்றால் இங்கு இருந்து கொண்டே நரகத்தில் அவனுடைய இடத்தை தீர்மானித்துக் கொள்ளட்டும். ஆமா, இது சாதாரண விஷயம் இல்லை. பிதஅத்துவாதிகள்கிட்ட நம்ம கேட்கறது என்ன அப்படின்னா, பிதஅத்தை பரப்பக்கூடியவர்கள், பிதஅத்தை சாதாரண நினைக்கக்கூடியவர்கள், அஹ்லுல் பிதஆவை உற்ற தோழர்களாக நினைக்கக்கூடியவர்கள் நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பிதஅத்தை உருவாக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு இட்டுக்கட்டை செய்கிறாங்க. என்ன இட்டுக்கட்டு அது சொல்லுங்க பாப்போம். ஒரு பெரிய பிளாஸ்பமி, ஒரு பெரிய இட்டுக்கட்டு, ஒரு பெரிய பெரிய பொய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வைக்கிறாங்க. என்னது சொல்லுங்க? அதாவது பிதஅத்துவாதிகள் இருக்கிறாங்கல்ல, பிதஅத்தை செய்யக்கூடியவங்க, பிதஅத்தை பரப்பக்கூடியவங்க ஒரு பெரிய பொய்யை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வைக்கிறாங்க. ஒரு பெரிய இட்டுக்கட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வைக்கிறாங்க. அது என்னது? என்னத்தை இட்டு கட்டுறாங்க?
அவர்களை சொல்லாம விட்டாங்க.
சொல்லாம போயிட்டாங்க.
வெரி குட், மாஷா அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியலங்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சிச்சு இந்த ராத்திப்ல இவ்வளவு பெரிய நன்மை இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சிச்சு வெள்ளிக்கிழமையானா யாசின் ஓதுறதுல இந்த நன்மை இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சிச்சு மரணிச்சவருக்கு 7 நாள் 10 நாள் 40 நாள்னு போய் ஓதிட்டு இருந்தா இப்படி ஒரு அமல், இப்படி ஒரு செயல், இப்படி ஒரு பெரிய ஹைர் இருக்குதுங்கிற எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. பாவம் ரசூலுல்லாஹ்க்கு தெரியல. அவங்க சொல்ல வர்றது அதான், ரசூலுல்லாஹ்க்கு தெரியல போல. இதெல்லாம் செஞ்சா ஒடுக்கத்து புதல்ல நான் இந்த மாதிரியான சிறப்பான வணக்க வழிபாடு ஈடுபட்டேன்னு சொன்னா பீடைகள்லாம் எனக்கு வராதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா ரசூலுல்லாஹ்க்கு தெரியலையே, ஒடுக்கத்து புதனை விட்டுட்டாங்களே. ரபியுல் அவ்வல்ல மௌலுது இத்தனை நாள் ஓதணும்னா இவ்வளவு பெரிய ஹைர் இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாம போச்சே. சொல்லி தெரிஞ்சிருந்தா சஹாபாக்களுக்கு சொல்லி ஓதுங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல ரபியுல் அவ்வல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாத எல்லாத்தையும் நாங்க கத்துக்கிட்டோம், எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லி கொடுத்துருக்குறோம், நாங்க தான் நல்ல முஸ்லீம் சொல்லக்கூடியவர்கள் பொய் உரைக்கக்கூடிய ஒன்று என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எங்களுக்கு சொல்லிட்டு போல அல்லது தெரியல. எவ்வளவு பெரிய பொய் அது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ அலைஹி அம்ருனா, என்கிட்ட இருந்து வரலன்னா அது ரத்து தான். நீ எத்தனை வேளை தொழுதாலும் சரி, எத்தனை ரக்காத்து தொழுதாலும் சரி, என்னது அது? அது ஹைர் அல்ல, ஷர்ரு தான் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, இன்னொரு ஹதீஸ்ல நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு ஜும்மாலையும் நம்ம சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? ஃப இன்ன
ஹதீஸ்.
வெரி குட், ஃப இன்ன ஹைர ஹதீஸி அஸ்தக ஹைரி, சரியா, கிதாபுல்லா, சரியா, அல்லது கலாமுல்லா, யானி ஹைரல் கலாம் கலாமுல்லா, ஹைரல் ஹதீசி கிதாபுல்லா.
فإن أصدق الحديث كتاب الله.
அடுத்தது ஹைரல் ஹதியி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யானி வழிகாட்டுதல்லையே சிறந்த வழிகாட்டுதல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் தான். ரசூலுல்லாஹ் உன்னை சொல்லி தரலன்னா அது சிறந்தது கிடையாதுன்னு அர்த்தம். அது எவ்வளவு பெரிய நல்ல அமலாக இருந்தாலும் சரி, அது ஒரு பழக்கத்துக்காகவோ அல்லது இந்த சமூகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவோ எதுக்காக கிரியேட் பண்ணப்பட்டிருந்தாலும் சரி, அதுல எந்த ஹைரும் இல்லை, மாறாக அதுல ஷர்ரு தான் இருக்குது. அது பிதா. அந்த பிதஅத் எல்லாமே நம்மை நரகத்துக்கு கொண்டு போவோம். அது எவ்வளவு பெரிய அமலா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வணக்க வழிபாடாக இருந்தாலும் சரி. ஹைர். அப்போ இதோட நாம வந்து இந்த அமலியாத்தை முடிச்சிருவோம். அப்போ மார்க்கத்துல என்ன ரெண்டு இது இருக்கு? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இஅ்திகாதியாத், இன்னொன்னு அமலியாத். சரி, அமலியாத்துல இஹ்லாஸ் படிச்சோம், இத்திபா படிச்சோம். இஹ்லாஸ்ல இரண்டு வகையான இஹ்லாஸ் இருக்கு. ஒண்ணு என்னது? கொள்கை ரீதியான இஹ்லாஸ், இன்னொன்னு எண்ணம் ரீதியான இஹ்லாஸ். சரியா? எண்ணம் ரீதியான இஹ்லாஸ் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக இல்லாது மற்றவர்களையும் இணைத்து அதுல என்னை இவன் வந்து புகழணும், பாராட்டணும், என்னை வந்து என்ன நல்லவன் சொல்லணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு விஷயத்தை நான் செய்யறேன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது என்ன சொன்னாங்க? இந்த ரியாவை பத்தி சொல்லும்போது என்ன சொன்னாங்க? ரியாவுக்கு ஷிர்குல் அஸ்கர், மாஷா அல்லாஹ். ரியாங்கிறது இணை வைப்புலேயே சிறிய வகை இணை வைப்பு. அப்படின்னா என்ன? அப்படின்னா என்னது சிறிய இணை வைப்புன்னா என்னது? இல்ல, சிறிய வகை இணை வைப்பு அப்படின்னா அதனோட எஃபெக்ட் என்ன? அது என்னது? அது முதல்ல அது இஸ்லாத்தை விட்டு ஒருத்தனை வெளியேற்றாது, வெளியேற்றாது. ரியா இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியில போகல. ஸோ அதனால அது ரொம்ப சின்னதா அப்படின்னு கேட்டா பெரும்பாவம். இதுக்கு தண்டனை பெருசா இருக்குது. குஃபுர் ஷிர்க் அப்படிங்கிறது அதாவது இஸ்லாத்தை விட்டு வெளியில ஒருத்தனை கொண்டு போயிடும். சிறிய குஃபுர் சிறிய ஷிர்க்குன்னு இருக்குது. சரியா இல்லையா? சில விஷயங்கள் சிறிய குஃபுர்னு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அல்லாஹ் அல்லாது மற்றவர்கள்ட்ட ப்ராமிஸ் பண்ற விஷயம் இருக்கு இல்லையா? இதை பொறுத்த வரைக்கும் உலமாக்கள் சொல்றாங்க இது என்னது, ஒருத்தனை வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியில கொண்டு போவாரு. இப்போ உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் தொழுகை விட்டார்களோ அவர்கள் என்னது என்ன செஞ்சிட்டாங்க, ஃபக்கத் கஃபர்த், யானி அவங்க வந்து காஃபிர் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குஃப்ர் என்னது? இந்த குஃப்ர் என்னது? குஃப்ருக்கு போறதுக்கான பாதை. இந்த இதை தொழுகை விட்டுட்டா அவன் காஃபிரா வெளியில போகல. இதுதான் அஹ்லு சுன்னாவுடைய நிலைப்பாடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க தான். ஆனா இந்த குஃப்ருங்கிறது இஸ்லாத்தை விட்டு வெளியில கொண்டு போகக்கூடிய குஃப்ரு கிடையாது. ஆனா அதை தொடர்ந்து அவன் செய்தான் என்றால், தொடர்ந்தும் அதை செய்து கொண்டிருந்தான்னா இஸ்லாத்தை விட்டு வெளியில போயிடுவான். சரியா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல நாம இன்னொரு புது பாடத்தோட நாம இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் முபாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.